வணக்கம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக சில தகவல்களை உங்களுக்கு அறிய தரலாம் என்று நினைக்கின்றேன். இந்த தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிற அதே சமயத்தில் இந்த மாவட்ட ரீதியாக வாக்களிக்கப்பட்ட வீதத்தை பற்றி நாங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மாவட்ட ரீதியாக வாக்களிக்கப்பட்ட வீதத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் முதல்ல பார்த்துட்டு அடுத்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கின்றதுன்றதை வந்து விரிவாக பார்ப்போம். முதலாவதாக வாக்களிக்கப்பட்ட வீதங்கள், இந்த உள்ளாட்சி சபை தேர்தலுக்காக வாக்களிக்கப்பட்ட வீதங்கள் மாவட்ட ரீதியாக நாங்கள் பார்ப்போமானால், யாழ்ப்பாணம் 57%, கிளிநொச்சி 60%, முல்லைத்தீவு 60%, வவுனியா 60%, மட்டக்களப்பு 61%, மன்னார் 70%, திருகோணமலை 67%, பொலன்னறுவை 64%, அனுராதபுரம் 64%, காலி 63%, திகமடுவல்ல 63%, மாத்தளை 62%, மொனராகல 61%, களுத்துறை 61%, பதுளை 61%, முல்லைத்தீவு 60%, நுவரேலியா 60%, இரத்தினபுரி 60%, கேகலை 58%, கண்டி 58%, மாத்தறை 58%, புத்தளம் 55%, கொழும்பு 52%. இதில் வந்து நாங்கள் பார்ப்போமானால் வாக்களிக்கப்பட்ட வீதங்கள் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் வந்து 57% வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து கொழும்புல இன்னும் குறைவாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு, 52% இருக்கிறது கொழும்பு மாவட்டத்தில். எனவே இந்த வாக்களிப்பில் வந்து மக்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டியிருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த யாழ்ப்பாணம் கொழும்பு மாவட்டங்களில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, அதுதான் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நாங்கள் அந்த தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்ற உத்தியோகபூர்வமற்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது அந்த தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமற்ற தேர்தல் முடிவுகளின் படி வடகிழக்கில் வந்து தமிழ் கட்சிகள் அதிரடி காட்டியிருக்கின்றன. முக்கியமான செய்தி, தமிழ் கட்சிகள் வந்து மிக அதிரடி காட்டுகின்றன. எப்பயுமே வந்து தமிழ் தேசியத்துக்குத்தான் தமிழர்கள், தமிழர்களான் தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கையை இந்த தேர்தலில் வந்து மக்கள், தமிழ் மக்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். மிக மிக பெருமையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் வந்து இணைய வழி சமூக வலைதளங்களோட பிரச்சாரங்கள் வந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக நிறைய பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே மக்கள் எல்லோருக்குமே ஒரு பயம் இருந்தது. என்னென்னு சொன்னால், அந்த மக்கள் இந்த தேசியத்தை மறந்து போயிடுவார்களா, மக்கள் தமிழ் தேசியத்தை மறந்துடுவார்களா, இல்லாட்டிக்கு விலை போயிடுவார்களா, இல்லாட்டிக்கு அற்ப சொற்ப சலுகைக்காக மக்கள் மாற்றம் அடைந்துடுவார்களா என்று எல்லோர் மனதிலேயும் வந்து ஒரு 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 பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஆனால் அது இல்லை. மக்கள் வந்து தமிழ் மக்கள் வந்து எப்பயுமே தமிழ் தேசியம்தான், தமிழ் தேசியம்தான் தமிழ் மக்கள், தமிழ் மக்கள்லாம் தமிழ் தேசியம். ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ஆகவே அதை வந்து தமிழ் மக்கள் திட்ட தெளிவாக, மிகவும் திட்ட தெளிவாக இந்த உள்ளுராட்சி சபை தேர்தலை வந்து காட்டியிருக்கிறார்கள். நல்ல விஷயம். என்னென்னு சொன்னால் எப்பயுமே தமிழன் வந்து தமிழனுக்குத்தான், தமிழன்ற நிலம் வந்து தமிழன் தான் ஆள வேண்டும். தமிழனுக்குரிய பூர்வீக இடங்கள் தமிழன் தான் ஆள வேண்டும். தமிழனுக்குத்தான் தெரியும் தமிழன்ற இடத்தை பற்றி. கொழும்பில் இருக்கிறவருக்கு தெரியாத தமிழன்ற இடத்துல என்ன நடக்குது என்ன நடக்குது. கொழும்பில் இருக்கிறவர்களை கொண்டு வந்து நாங்கள் வடகிழக்கில் வந்து போட்டு வடகிழக்கில் வந்து ஆட்சி அமைச்சு ஒன்றும் செய்ய முடியாது. வடகிழக்கில் இருக்கிறவர்கள் தான், வடகிழக்கில் உள்ளவர்கள் தான் வடகிழக்கு ஆட்சி செய்கிறார். இதுதான் எங்களோட தமிழ் தேசியம். பாருங்க, இன்னும் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன, முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உத்தியோகமற்ற முடிவு தான். ஆனால் இருந்தாலும் ஒரு கணிப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம் வேண்டாம், அனுர அலை தவிடு பொடியாகிறது, தமிழ் தேசியம் வென்றிருக்கிறது. அனுர அலை தவிடு பொடியாகிறது, தமிழ் தேசியம் வென்றிருக்கிறது. இதில் வந்து முக்கியமாக நாங்கள் ஒன்றை பார்க்க வேணும்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம். இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து தமிழரசு கட்சி 32 இடங்களில் 30 இடத்தை பிடிச்சிருக்கு, மாபெரும் சாதனை. அதே நேரத்தில் மட்டக்களப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிள்ளையாண்ட இடத்தை பார்த்தா பிள்ளையான் பிறந்த இடத்துலையே பிள்ளையான் தோல்வியை சந்திச்சிருக்கிறார். பிள்ளையான் வந்து தன் பிறந்த இடத்திலேயே படுதோல்வி அடைந்திருக்கிறார். இந்த இடத்தை வந்து தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கிறது. முக்கிய விஷயம் என்ன, பிறந்த இடத்திலேயே தோல்வியை சந்திச்சிருக்கிறார். அந்த பிறந்த இடங்களை நம்ப இல்லை, இவரை பற்றி இவரை நம்பவில்லை. ரெண்டா யோசிச்சு பாருங்க, தமிழரசு கட்சி அமோக வெற்றியை பெற்றிருக்கிறது மட்டக்களப்பில். திருவண்ணாமலையில் குறைய இடங்கள் இருந்தாலும் அதில் தமிழரசு கட்சி தான் வெற்றி அடைஞ்சிருக்குது. வவுனியா மாவட்டத்திலேயும் வந்து தமிழ் கட்சிகள் வென்றிருக்கின்றன. அதே நேரத்தில் வந்து எங்கள் தலைவன் வீரத்தலைவன் பிறந்த இடமான வல்வெட்டுத்துறையில் வந்து சிவாஜிலிங்கம் கைப்பற்றியிருக்கின்றார். ஆகவே நாங்கள் தமிழ் கட்சிகள் வென்றிருக்கின்றன. அதே நேரத்தில் வந்து எப்பயும் வந்து தமிழர்கள் வந்து விலை போக மாட்டார்கள். ஒரு பாதை திறப்புக்காகவும் காணி விடுவிப்புக்காகவும் மக்கள் எப்பயுமே விலை போக மாட்டார்கள். மக்கள் பட்ட வலிகள், மக்கள் பட்ட வேதனைகள், மக்களின் நெஞ்சங்களிலேயே குத்தப்பட்ட அந்த காயம் எப்பயுமே மாறாது.
எப்பயுமே அந்த வலி இருந்துன்னு தான் இருக்கும். ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துடன் ஒன்றிணைந்து பயணிப்பார்கள்ன்றதை வந்து இந்த தேர்தல் முடிவு காட்டி நிற்குது. இதுதான் தமிழ் தேசியம், இதுதான் மக்கள். தமிழ் தேசியமும் மக்களும் ஒன்றுதான் என்பதை இந்த தேர்தல் காட்டி நிற்கிறது. அடுத்த தேர்தல் முடிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.